ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி நகராட்சிக்குள்ளே மைய பகுதியில் வி கே வேலுச்சாமி மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்க வீடு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து கிழக்கு தெற்கு பார்த்து ஃப்ளாட்டாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆர்சி போட்ட வீடு ஒன்று இருக்குது, கொஞ்சம் தகரம் போட்ட வீடு இருக்குது, ஒரு போர் இருக்குது, முனிசிபாலிட்டி குழாய் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா செண்டு வந்து பக்கத்தில் பதினஞ்சு லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. இவங்க வந்து வீட்டுக்கெலாம் வந்து ரேட் சொல்லலை, இடத்துக்கான ரேட்டை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. மொத்தம் நாலு செண்டுங்க. வீடு இடம் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. உடனடி பத்திரத்துக்காக வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நேராக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.